அப்படின்னு உருட்டெல்லாம் கூடாது. அந்த உருட்டெல்லாம் சும்மா பேச்சுக்கு தான். அப்படியே நீங்கள் பிடிக்கலன்னு சொல்லிட்டா கூட ஒன்றும் விட்டுருவாங்களா, ஒத்துப்பாங்களா? அதெல்லாம் விட மாட்டாங்க. அதெல்லாம் போக போக சரியாயிடும் அப்படின்னு சொல்லி உங்களை சமாதானம் தான் படுத்துவாங்க. முதலில் புரிஞ்சுக்கிங்க, உங்களை மாடு ஒரு விவசாயி மாட்டை எப்படி நடத்துகிறானோ அதுபோல் உங்கள் பெற்றோர் நடத்துவது உங்களுக்கு ஏற்புடையதா அப்படின்னு யோசிங்க. இல்லை நாம் வந்து ஒரு நல்ல பெற் தகப்பன், நல்ல அம்மா, நாம் நம்ம பிள்ளைய ஒரு மாடு மாதிரி நடத்தணுமா, ஒரு விவசாயி மாட்டை நடத்துவது போல் நாம் நடத்தணுமா அப்படின்னு பெற்றோராகிய நீங்களும் யோசிங்க. இது குறித்த உங்கள் கருத்துக்கள், நான் சொன்ன கருத்துக்கள் கொஞ்சம் கடுமையாக இருந்ததுனாலும் பரவாயில்லை, நீங்களும் உங்கள் கருத்துக்கள் கடுமையாக இருந்தாலும் பரவாயில்லை, உங்கள் கருத்து என்னன்றது சொல்லுங்கள். இதில் வந்து கண்ணா அப்படின்னான்னு திட்டி கமெண்ட் போடுறவங்கள பற்றி நான் கவலையே பட மாட்டேன். ஏன் தெரியுமா? அந்த கமெண்ட்டை மற்றவர்களும் படிப்பார்கள். படிக்கும்போது இந்த நபர்கள் அனானிமிட்டி, அதாவது நமது பெயர் வெளியே தெரியாது என்ற ஒரு தைரியத்தில் தங்கள் மனதில் இருக்கக்கூடிய அழுக்குகளை வந்து எப்படி கொட்டுறாங்க அப்படின்றத மற்றவர்களும் பார்த்து கொண்டு இருக்கிறார்கள்ன்றதையும் புரிஞ்சுக்கிங்க. உங்களுக்கு பதில் கமெண்ட் போட்டால் தான் வந்து அவங்க எல்லாம் கவனிக்கிறாங்கன்னு அர்த்தம் கிடையாது. படிச்சுட்டு அட இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் கூட இப்படி சில லூசுங்க இருக்குதா அப்படின்னு பார்த்து சிரிப்பாங்க.